ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடுகள் போற்றி தவ திரு குருநாதராசியா அகத்தியர் சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தூத்துக்குடி தெப்பகுளம் மாரியம்மன் கோவில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் சுமார் முன்னூற்றி ஐம்பது நபர்களுக்கு புளியோதரை சிறப்பாக வழங்கப்பட்டது வழங்கியவர்கள் திரு ஜெய்சங்கர் மற்றும் தூத்துக்குடி சிவன் கோவில் சார்பாகவும் மற்றும் மாருதி ஏஜென்சி சோனர் திரு பிரவீன் ராஜன் அன்னதான பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா வளமும் பெற்று சிறப்புடன் வாழ வேண்டுகிறோம் அரசாங்கத்தில் i you i not